ஓம் ஸ்ரீ விராட் விஸ்வபிரம்மனே நமக. ஸ்ரீ காளிகாம்பாள் துணை. Manushyalaya Chandrika அனைவருக்கும் வணக்கம்.
வணக்கம் அன்பர்களே. நாம் இந்த பதிவிலே காண இருப்பது 8 திக்குகளின், அதாவது திசைகளின் இயல்புகள். அதாவது நாம் இன்று காண இருப்பது தென்கிழக்கு. தென்கிழக்கு திசை நன்றாக இருந்தால், தென்கிழக்கு திசை நன்றாக அமைந்தால் பெண்களுக்கு நலம் உண்டாகும், பண வரவு உண்டாகும். குறை இருப்பின் தீ விபத்து, வம்பு வழக்கு, மிதமிஞ்சிய செலவு, பகை, வறுமை உண்டாகும். அன்பர்களே, நன்றி, வணக்கம்.
ஓம் ஸ்ரீ விராட் விஸ்வபிரம்மனே நமக. ஸ்ரீ காளிகாம்பாள் துணை. Manushyalaya Chandrika அனைவருக்கும் வணக்கம். எங்கள் சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் நன்றி. இச்சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் நண்பருக்கும் ஷேர் செய்து பயனடையுமாறு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம். Manushyalaya Chandrika, சுகமே சூழ்க.